என்னே மாடு முட்டி குடல் ஆப்ரேஷன் பண்ணி தான் இருக்குது. மாடு மேய்க்கிறேன் நான். காலை முட்டுருச்சு, பெரிய காலை.
ஓ, உங்கள் குடல்.
ஆமாம், இருபத்தி ரெண்டு தையல் போடுது.
ஓ பா வருவீங்க.
கால்நடையாக நடந்து நடந்து ரோட்லேயே தான் ஓட்டு வருவோம்.
ஓ சரி சரிங்கண்ணா.
பஸ்ஸு தொல்லை, பைக்காரங்க திட்டுவாங்க, எல்லாம் திட்டுவாங்க.
ஓ, பகல்லே ஓட்டி வருவீங்களா ராத்திரி?
பகல்லே ஓட்டு வருவோம்.
ஓ சரி.
யார் வேணாலும் திட்டுவாங்க, கேட்க அந்த காதால் வாங்கி அந்த காதால் விட்டுட்டு மாட்டை ஓட்டிட்டு போக வேண்டியதான்.
ஓ சரி சரி.
எனக்கு வந்து நான் வந்து ஒன்றாவது படிக்கும்போது இந்த மாடு தடி எடுத்தேன்.
ஓ தடி.
ஒன்றாவது படிக்கும்போதே வந்து கிடைய மாடு, மலையில் மேற மாடு, மலை மாடு.
மலை மாடுன்னுவாங்க.
இது யாரும் கட்ட முடியாது, அவுக்க முடியாது.
சரி சரி. ஆ
வளைச்சி உள்ள எல்லாத்தையும் பிடிச்சிக்கும், கடிக்க வரும், முட்டை வரும்.
ஆ
எங்களை தவிர யாரும் அவுக்க முடியாது. உளுந்துக்காக, உளுந்து பயிருக்காக பூச்சி பிடிக்காது.
ஆ. ஓ சரி.
இந்த கோமியத்துக்கு தான் இந்த கிடையை கட்டுறாங்க.
இந்த மாட்டோட கோமியத்துக்கு அவ்வளோ பவர்.
கோமியத்துக்கு தான். வீட்லேயும் ஒரு லிட்டர் பால் கறந்தாலும் இது ஒடிஞ்சு போன எலும்பு கூட கூடும். நம்மளுக்கு ஒடிஞ்சு போன எலும்பு கூட கூடும் இந்த மாட்டு பால் குடிச்சாக்கா.
இந்த மாட்டு பால் சத்து, அவ்வளோ சத்து.
அவ்வளோ சத்து.
அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கண்ணா.
அண்ணா, நம்ம இப்போ காட்டுமன்னார் கோயில் பக்கம் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கிடை மாடுகள் வயலில் கட்டியிருக்கு. இதெல்லாம் உங்கள் மாடுகளாண்ணா?
எங்கள் மாடு தாண்ணா.
அண்ணா உங்கள் பேர் என்ன? நீங்கள் எந்த ஊர்லேருந்து இந்த ஊருக்கு வரீங்கண்ணா?
நாங்கள் வந்து உளுந்தூர்பேட்டை ஏரியா.
ஓ சரிங்கண்ணா.
எங்கள் மாடு இங்கே எப்பயும் மாமலா சிதம்பரம் ஏரியாவுக்கு வரும் மேயறதுக்கு.
ஓ சரி. எப்படி கால்நடையாக ஓட்டிகிட்டு வருவீங்க?
கால்நடையாக நடந்து நடந்து ரோட்லேயே தான் ஓட்டு வருவோம்.
ஓ சரி சரிங்கண்ணா.
பஸ்ஸு தொல்லை, பைக்காரங்க திட்டுவாங்க, எல்லாம் திட்டுவாங்க.
ஓ, பகல்லே ஓட்டிட்டு வருவீங்களா ராத்திரி?
பகல்லே ஓட்டு வருவோம்.
ஓ சரி சரிங்கண்ணா. எப்படிண்ணா எல்லாம் பயங்கரமாக இருக்குது, ஆயிரம் மாடு இருக்கும் போல், எப்படி ஓட்டிகிட்டு வருவீங்க?
நடத்தி தான் ஓட்டு வருவோம். ஆள் போட்டு ரெண்டு ரெண்டு ஆள் வச்சுட்டு ஓட்டிகிட்டு தான் வருவோம்.
ஓ சரி சரிங்கண்ணா.
அங்கங்கே ஓ நிறுத்தி நிறுத்தி கட்டி கட்டி சாப்பிட்டுட்டு மாட்டை ஓட்டிகிட்டு பகலில் ஓ ஓட்டிகிட்டு வருவோம்.
அப்பப்போ ராத்திரியில். ஓ சரி. ஓ சரி.
யார் வேணாலும் திட்டுவாங்க, கேட்க அந்த காதால் வாங்கி அந்த காதால் விட்டுட்டு மாட்டை ஓட்டிகிட்டு போக வேண்டியதான்.
ஓ சரி சரி.
இது எங்கள் மாடு ஏழு தலைமுறையாக இருக்குது.
ஏழு தலைமுறையாக வச்சுருக்கீங்க.
ஆமாம், ஏழு தலைமுறையாக இருக்குது.
ஓ
அப்புறமேட்டு எங்கள் பிள்ளைங்க படிக்குது, அது வச்சுருக்குமோ வச்சுருக்கோ அதை தெரியாது.
ஓ சரி சரி. நீங்கள் இதில் உங்களுக்கு எத்தனை வருஷம் அனுபவம்? நீங்கள் இப்போ எத்தனை வருஷம் பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் வந்து எனக்கு வந்து நான் வந்து ஒன்றாவது படிக்கும்போது இந்த மாடு தடி எடுத்தேன்.
ஓ தடி.
ஒன்றாவது படிக்கும்போதே அன்னையிலேருந்து இன்னும் மாடு மேய்ச்சிட்டு தான் இருக்கேன்.
ஓ சரி சரிங்கண்ணா. இன்னும் மாடு மேய்ச்சிட்டு தான் இருக்கீங்க. எத்தனை மாடு வச்சுருக்கீங்க இப்போது?
ஆ எங்களுக்கெல்லாம் ஒரு ஐநூறு மாடு இருக்குது.
ஐநூறு மாடு இருக்குது. இதெல்லாம் என்ன இனங்கண்ணா?
இதெல்லாம் வந்து கிடைய மாடு, மலையில் மேற மாடு, மலை மாடு.
மலை மாடுன்னுவாங்க.
இது யாரும் கட்ட முடியாது, அவுக்க முடியாது.
சரி சரி. ஆ
வளைச்சி உள்ள எல்லாத்தையும் பிடிச்சிக்கும், கடிக்க வரும், முட்டை வரும்.
ஆ.
எங்களை தவிர யாரும் அவுக்க முடியாது.
நீங்கள் ஒரு நாலு பேர், உங்கள் வாசம் தான் அது இதாகும்.
ஆமாம் ஆமாம், எங்கள் வாடகை பிடிச்சா தான் நிற்கும்.
ஓ சரி சரிங்க.
அதுவும் மூந்து பார்க்கும், தலையிலேருந்து காலை வரைக்கும் மூந்து பார்க்கும்.
ஓ
வேறு நாற்றம் அடித்தா தான் நிற்கும்.
ஆ.
வேறு வேறு நாற்றம் அடித்தா முட்டிட்டு ஓடிவிடும்.
இப்போ நான்லாம் போனால் முட்டி தூக்கிடும். ஓ சரி.
ஆமாம், ஒடேந்து வளைச்சிக்கும் அப்படியே உள்ள.
ஆ
வேறு யாரும் கட்ட முடியாது.
சரி சரிங்கண்ணா.
இதை வச்சுட்டு பயன்படுத்திட்டு இதை காளைக்கன்று விற்போம்.
காளை கா காளை மாடு மட்டும்
காளைக்கன்று மட்டும் ஜல்லிக்கட்டுக்கு கொடுப்போம். எங்கள் கன்று தான் நல்லா பேர் போனது.
ஜல்லிக்கட்டு. ஓ என்ன பேர் உங்கள் கெடை பேர் என்னங்கண்ணா?
எங்கள் கிடை மாடு இதை மலைக்காட்டு மாடு தான் சொல்லுவோம்.
ஓ உங்க இல்லை உங்களுக்குன்னு ஏதாச்சும் பேர் வச்சு உங்கள் கெடைன்னுவாங்களா?
மன்னார் மாடுன்னுவாங்க.
மன்னார் கெடை. ஆ.
எங்கள் தாத்தா அப்போ எங்கள் தாத்தா உள்ளவங்க வந்து குப்பம் குப்பம்னு அவங்க பேர் இருந்தது.
ஓ சரி சரிங்க.
அப்படி அப்படியே பரம்பரையாக கேசவம் அப்படியே வந்துகிட்டே இருக்குது.
ஓ உங்கள் பேரை சொல்லி அப்படியே உங்கள் மாடு வாங்கினா நல்லாயிருக்கும்.
ஆமாம், எங்கள் தாத்தா பேர் சொல்லி அப்படியே என் பேர் என் பேர் அப்படியே வந்துகிட்டே இருக்குது.
ஓ சரி சரிங்கண்ணா. எத்தனை இப்போ எத்தனை மாடு ஜல்லிக்கட்டுலாம் போய் பார்த்து வின் பண்ணோம்?
இதெல்லாம் ஜல்லிக்கட்டுலாம் நாங்கள் ஒரு பத்து ஒரு நூறு கன்று மேலே கொடுத்துருக்கோம்.
நூறு கண்ணுக்கு மேலே எல்லாம் வந்து பார்த்து வாங்குவாங்க.
ஆமாம், வந்து வாங்கிட்டு போவாங்க. சின்ன சின்ன கன்றுலே பால் கன்றுலே வாங்கிட்டு போடுவாங்க.
ஓ ஓ பால் கன்று, காளைக்கன்று.
ஜோடி இருபதாயிரம் ரூபான்னு கொடுத்துருவோம்.
கெடேரிலாண்ணா?
கிடேரெலாம் வந்து கொடுக்க மாட்டோம் பெரும்பாலும்.
ஓ சரி சரி.
மாடு இதே ஒரு ஒரு இடம் கிடம் வாங்குறாலும் இருந்தால் சப்ப சாடாக பார்த்து கழிச்சு கொடுப்போம்.
ஓ சரி சரி.
இதை யாரும் வச்சுட்டு கொண்டு போய் மேய்க்க முடியாது, ஒன்றும் கட்ட முடியாது.
ஓ கன்று சின்ன கண்ணில் வாங்கிட்டு போனால் ஏதாச்சும் பழக்கலாம்.
ஆமாம், பயக்கலாம்.
ஓ
கொண்டு போனால் கட்டி இது அப்பயே கட்டி நாலு காலையும் கொண்டு போய் அவன் கயிற்றுல கறி க கறிகளில் க அறுத்தா தான்.
ஓ
வச்செல்லாம் நான் மேய்க்கணும் கட்டலாம் நினைக்க கூட முடியாது.
வாங்கிட்டு போகிறவங்க இந்த கறி இதுக்கு வாங்கிட்டு போய் அப்படியே அறுத்தாதான் உண்டு, வளர்க்கலாம் முடியாது.
ஆமாம், அப்படியே அறுத்தா தான் உண்டு. ஆஹா, இது நம்ம வயலுக்கு சாணி.
சரி சரி. ஆ.
இது வந்து இங்கேருந்து திருவண்ணாமலைக்காரங்க பாக்கு மரத்துக்கெலாம் வந்து இந்த எருவு முக்கியமாக கேட்டு வாங்கிட்டு போவாங்க.
ஓ இதே இப்போ வயலில் கட்டுறதே வாங்கிட்டு போயிடுவாங்களா?
அங்கே நாங்கள் காட்டில் பட்டி போட்டு கூட்டி வச்சுருப்போம்.
ஓ அங்கே காடுங்கிறதால ஒரு இடமா பார்த்து கட்டி வச்சுட்டு.
ஆமாம், ஃபாரஸ்ட் காட்டு மலை காட்டு ஓரத்தில் கட்டிருப்போம்.
ஓ சரி சரி.
கட்டியிருந்தால் சாணிலாம் கூட்டி போட்டிருந்தா அவங்க வந்து ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து லாரியில் அப்படியே அள்ளி போயிடுவாங்க.
ஆ. ஓ சரி சரிங்கண்ணா. இப்போ இந்த மா இந்த கெடை கட்டுறதால என்னங்கண்ணா இது பயன்?
இந்த கடை கட்டுறாங்கன்னா உளுந்துக்காக, உளுந்து பயிருக்காக, பூச்சி பிடிக்காது.
ஆ. ஓ சரி.
இந்த கோமியத்துக்கு தான் இந்த கடையை கட்டுறாங்க.
இந்த மாட்டோட கோமியத்துக்கு அவ்வளோ பவர்.
கோமியத்துக்கு தான் அவ்வளோ பவர்.
ஓ இப்போ இதால் உங்களுக்கு ஏதாச்சும் வருமானம் தருவாங்களாண்ணா?
சாணியெல்லாம் சக்கை தான். இதே ஒரு நாளைக்கு வந்து எங்களுக்கு வந்து ரெண்டாயிரரூவா கொடுக்குறாங்க.
ரெண்டாயிரம் ரூபாய் இந்த கெடை. இப்போ வந்து ஒரு ஆயிரம் மாடு வச்சுருக்கீங்கன்னா அதுக்கேற்ற ரேட்டில் பேசுவீங்க ஒரு நைட்டுக்கு.
ரெண்டாயிரரூவா ஒரு நைட்டுக்கு.
ஓகே. அதுவே உங்களுக்கு வந்து உளுந்துல நல்ல ஹீல்டு தரும். பூச்சி நெல் பயிருக்கு நல்ல ஒரு இது தரும்.
ஆமாம், உளுந்து நெல் பயிருக்கு ஈல்டு ஈல்டு கொடுக்கும்.
ஓ சரி சரிங்கண்ணா.
அதுக்கு தான் அவங்க முக்கியமாக இவங்க கிடை கட்டுறாங்க.
ஓ சரி சரிங்க. இப்போ வந்து நீங்கள் அந்த ஊர்லேருந்து இந்த ஊருக்கு வரீங்க. இப்போ இங்கே சாப்பாடு தங்குற இடம் அதெல்லாம் எப்படிண்ணா?
ம் நாங்கள் எப்படி மாட்டை கட்டுவோம். மழைக்கே வந்தால் பள்ளிக்கூடத்தில் போய் படுத்துக்குவோம்.
ஓ பொது இடமா ஏதாச்சும் பார்த்து அங்கே படுத்து.
ஆமாம், ஊர்காட்டிலாம் போய் படுக்க மாட்டோம் எங்கேயும்.
ஆமாம்,
மா பள்ளிக்கூடத்தில் படுத்துருவோம். மழை விட்ட உடனே விடிய காலம் ஏஞ்சி வந்து இங்கே வந்து படுத்துக்குவோம். மாட்டுக்கிட்டே மாட்டுக்கிட்டே தான் படுத்துருப்போம்.
இங்கே வந்து படுத்து. இப்போ மாடு சின்ன சின்ன கன்று எல்லாம் இருக்குது. மழைலாம் பெருமழைலாம் பெய்யும், ஓப்பன் பிளேஸ் தான், தாங்குங்களா?
எம்மா மழை பெஞ்சாலும் தாங்கி கண்ணுக்குட்டி எல்லாத்தையும் தாங்க.
வெயில்னா
இது தாங்கக்கூடிய மாடு இந்த மாடு தான் சத்து உள்ள மாடு.
சத்து உள்ள மாடு
ஆமாம், அந்த சிந்து மாடு அது சும்மா கொடுத்தாலும் நாங்களாம் வச்சே இருக்க மாட்டோம்.
வச்சிருக்கோம். இப்போ வீட்லேயே தான் வளர்ப்பீங்களா?
ஆமாம், வீட்லேயும் தான். வீட்லேயும் ஒரு லிட்டர் பால் கறந்தாலும் இது ஒடிஞ்சு போன எலும்பு கூட கூடும். நம்மளுக்கு ஒடிஞ்சு போன எலும்பு கூட கூடும் இந்த மாட்டு பால் குடிச்சாக்கா.
இந்த மாட்டு பால் சத்து, அவ்வளோ சத்து.
அவ்வளோ சத்து. இது நாலு மூலிகையும் தி தவை திங்குது.
இப் ஓ மூலிகையெல்லாம் திங்கிறதால அந்த சத்து இருக்கும்.
ஆமாம், இது உடம்பு சத்து.
ஓ சரி சரிங்கண்ணா.
இந்த மாட்டு பால் குடிச்சு என் உடம்பு நான்லாம் சொம்பில் ஒரு சொம்பு பால் பச்சை பாலை கறந்து குடிப்பேன். அப்படியே பச்சை பாலை குடிச்சிடுவேன்.
பச்சை பாலாக கரு. ஓ
கறந்த உடனே குடிப்பேன்.
அந்த அளவுக்கு இப்போ அதால்.
ஒன்றரை லிட்ரு ரெண்டு லிட்ரு தான் கறக்கும். என்னே மாடு முட்டி குடல் ஆப்ரேஷன் பண்ணி தான் இருக்குது மாடு மேய்க்கிறேன் நான். காலை முட்டிருச்சு, பெரிய காலை.
ஓ உங்கள் குடல்.
ஆமாம், இருபத்தி ரெண்டு தையல் போடுது.
ஓ பா, அதுவும் இந்த பால் குடிச்சதால உங்களுக்கு சீக்கிரம் வந்துருச்சுங்கிறீங்க, சரியாயிடுச்சுன்னு.
உடம்பு நல்லா தெந்து தான் இருக்குது.
ஓ சரி சரி.
இதிலே நான் மேய்க்கிறேன். எனக்கெல்லாம் ஐம்பது வயசு இருக்கும்.
ஆ ஆ ஐம்பது வயசுக்கு மேலே, வயசு கூட தெரில, ஆனால் உங்கள் ஒரு வயசுலேருந்து இங்கே இருக்கேனுங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். ஒரு ஒன்றாவது படிக்கும்போது எங்கள் தாத்தா மாட்டை மேடம் நான் பள்ளிக்கூடம் படிச்சுட்டு தான் இருந்தேன்.
ஓ சரி
ஒன்றாவது போய் ரெண்டாவதுல போயிட்டு இருந்தேன். போய் மாட்டை மேடான்ட்டாங்க.
ஓ சரி. இப்போ இந்த கண்ணுக்குட்டிலாம் இருக்குங்கன்னா நம்ம வீட்டில் வளர்ந்தா அது காலை கிள்றோம், ஒரு வாரம் அப்படியே கட்டி
இதெல்லாம் எதுவுமே கிள்ற வேலை இல்லை. தொப்புள் கடையில் உறுப்பு கிருப்பு எதுவுமே எடுக்க மாட்டோம்.
ஆ
அது மட்டும் கண்ணு போட்டு கெட்ட போனால் முட்டை வரும்.
ஆ
தானாக நக்கிக்கும், தானாக மாட்டை கூட ஈத்துட்டு வந்துடும். நம்மளாம் தூக்குற வேலையை எடுக்கிற வேலையை போட்டு பா நக்கி உடம்பு கா உதறினோடனே கண்ணு விட்டு கூட ஏஞ்சி பாலை குடிச்சு ஓட ஆரம்பிச்சு.
அரை மணி நேரத்தில் நடக்க ஆரம்பிச்சிடும். ஓ சரி சரிங்கண்ணா. இப்போ இந்த கால்லாம் கட்டியிருக்கீங்க, அது எதுக்குங்கண்ணா?
அது இந்த கொல்லியிலே சாணி போடுறதுக்காக அடுத்த கொல்லியில் போய் படுத்துக்கும்.
இல்லைன்னா ஓடிடும்.
காசு கொடுக்க மாட்டாங்க.
ஓ அதெல்லாம் இந்த ஓ அதெல்லாம் காலை கட்டினா அதுவும் நீங்கள் தான் கட்ட முடியுமா?
காலை கட்டி நாங்கள் தான் கட்டலாம், வேறு யாரும் கட்ட முடியாது.
முட்டுங்கிறீங்க. ஓ சரி சரிங்க.
எங்கள் மாடு நாங்கள் தான் கட்ட முடியும், வேறு யாரும் கட்ட முடியாது.
ஓ
வேறு ஆள் உள்ள நுழைஞ்சா துரத்திட்டு மட்டும் தான் வரும்.
துரத்திட்டு முட்டு தான் வரும்.
இல்லைன்னா என்னை நைட்டு ஃபுல்லாக கட்டதை படுத்துருக்கும்.
சரி சரிங்கண்ணா. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த காலை கண்ணோ இல்லை ஏதாச்சும் கண்ணு வேணும்னு உங்களை தொடர்பு கொள்ளணும்னா ஏதாச்சும் நம்பர் இருந்தால் சொல்லுங்கண்ணா. உங்கள் பேர், உங்கள் ஃபோன் நம்பரு.
என் ஃபோன் நம்பரா? ஏ சீனு எங்கள் வா, என் நம்பர் சொல்லு எனக்கு
சீனா வா, சீனா வேணாங்க.
படிக்கல, அதான் படிக்காத காரணம் வந்து மித்த எல்லாம் மூளையும் நல்லா வேலை செய்யும்.
ஓ சரி. ஓ சரி சரி. இது எவ்வளோ பெரிய.
ஒரு நாலு எழுத்து தெரியாது, அவ்வளோதான்.
ஓ சரி சரிங்கண்ணா. இப்போ இந்த மாட்டம், இப்போ சிந்து மாடுக்கும் இதுக்கும் என்ன சிறப்புனா என்ன சொல்லுவீங்கண்ணா?
இது சிந்து மாடு வந்து அதை வச்சிருந்து அந்த முன்னாடி வெயில் வெயில் தாங்காது.
ஓ சரி சரி.
போய் போய் கருணா கொண்டு போய் நின்றுடும். ரெண்டு கன்று ஒரு கண்ணுக்கு பார்க்கலாம், மூணாவது கண்ணுக்கு அந்த மாடு செட் ஆகாது.
ஆ ஓ சரி சரி.
இந்த மாடு ஒரு நேற்று கன்று போடுது, ஈத்துட்டு வந்துருச்சு. பால் ஊட்டுது தே வந்துருச்சு.
ஓ நேற்று கண்ணு போட்டு ஈத்துக்கே வந்துடுச்சு.
பாரு, நாங்கள் கூட ஓட்ட மாட்டோம், அங்கே பால் குடிக்குது பாரு.
ஆமாம்.
அந்த மாடு நேற்று கன்று போட்டு ஈத்துட்டு வந்துருச்சு.
ஓ ஓ இப்போ இந்த ஒரு மாடில் எத்தனை கண்ணுங்க வரையுங்கண்ணா போடும்?
இந்த மாடு வச்சுருந்தா ஒரு மாடு பத்து கன்று வரைக்கும் போடும்.
பத்து கண்ணு வரையும் போடும். ஓ சரி.
பத்து கன்று, பன்னெண்டு கன்று, பதிமூணு கன்று வரைக்கும் போடும்.
Okay okay.
அதுக்கு மேலே போடாது, மாடு வயசாகிடும்.
இந்த கண்ணுக்குட்டிலாம் பார்க்கும்போதே திமிலோட அழகாக இருக்கும்.
ஆமாம், என் நம்பர் சொல்லு.
எண்பத்தேழு ஐம்பத்தி நாலு எண்பத்தொம்போது பதினெட்டு நாற்பத்தஞ்சி.
எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு எண்பத்தொம்போது பதினெட்டு நாற்பத்தஞ்சு. ஓகே.
பேர் மன்னார்.
மன்னார். ஓகேங்க. இப்போ இந்த மாடு இந்த கால் அவுக்கிறதெல்லாம் இது சொல்லி பார்க்குறீங்களான்னா பார்ப்போமா?
ஆ, மாடை
ஓ சரிங்க. அவுத்தா அப்படியே மேய்ச்சலாக ஒரு நாளைக்கு எவ்வளோ தூரம் நடப்பீங்கண்ணா?
அதெல்லாம் குறைஞ்ச பிறான்னு ஒரு நாளைக்கு வந்து முப்பது மைல் கூட வரும்.
முப்பது மைல் நடந்து திருப்பி இந்த வயலை கணக்கு வச்சு இங்கே வரணும்.
ஆமாம்.
இது நடுவில் மதிய சாப்பாடு தண்ணி அதெல்லாம்ண்ணா?
மத்தியானம் சாப்பாடு எங்கள் ஆள் யாரை பைக்கில் போய் ஹோட்டல்களில் வாங்கிட்டு வருவாங்க.
ஓ தண்ணி தண்ணி இந்த ஒரு பாட்டில் போல் வச்சுருக்கீங்க.
சமைச்சு சாப்பிடுவோம். ம் பிடிச்சிக்கணும்.
இது இதை போய் திருப்பி அப்பப்போ பிடிச்சிக்கணும்.
அந்த போர் ஓடுற இடத்துல பிடிச்சிக்குவோம்.
ஓ சரி சரி.
அடிப்பம்பு இருந்தால் ஊர் காட்டில் போய் பிடிச்சிக்குவோம்.
ஓ சரிங்க. ஓகே. இப்போ அவுக்கிறதே எல்லாத்தையும் பார்க்கலாம்.
இருங்க, நாங்கள் ஒதுக்கணும் அந்த மாட்டை.
ஒதுக்கணும். இப்போ எப்படிண்ணா, என்ன எதுக்கு ஒதுக்கணும்?
எங்கள் மாடு தனி, இவங்க அவர் மாடு தனி.
ஓ ரெண்டு குரூப்பாக வச்சுருக்கீங்க.
ஆமாம், தனித்தனியாக மேய்ச்சா தான் கட்டலாம்.
ஓ சரி.
இதெல்லாம் ஈ கடியில் ஒன்றா வந்து சேர்ந்துருச்சு.
அடையாளம் எப்படிங்கண்ணா வைப்பீங்க?
இப்போ நாங்கள் ஒதுக்குவோம். எங்கள் மாடு எங்களுக்கு அடையாளம் தெரியும்.
அடையாளம் தெரியும். ஓ இத்தனை மாடல உங்கள் மாடா எல்லாம் பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்குது.
எல்லாம் கண்ணு மாடெல்லாம் ஒதுக்கிடுவோம்.
ஒரே மாதிரி இருக்கானா எல்லாம்?
நல்லா தெரியும். இது நம்ம காதாக இருக்கிற மாதிரி இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இந்த காதை அறப்பு எங்கள் அறப்பு இருக்கும், இன்னும் அந்த காதாரப்பு ஒருத்தவங்க காதாரப்பு தொங்குறது ஆமாம், கொம்பு அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம்.
ஓ ஓ, இந்த தொங்குறது ஒரு அடையாளம். ஓ சரி சரி.
இந்த மாடு இந்த மாடு கொம்பு சிட்டி இருக்கும்.
ஓ, கொம்பு. ஆ.
இதே போல் சிட்டி இல்லாத கண்டுபிடி இருக்கும், சிட்டி இருக்கிற மாடு இருக்கும்.
ஓ சரி சரிங்க.
இந்த அடையாளம் நாங்கள் கண்டுபிடிச்சிக்குவோம். மாடு அடையாளம் தெரியும்.
ஓ சரி சரி. இப்போ ஒரு கிடைக்கு எத்தனை காளைங்கண்ணா வச்சுருக்கீங்க?
ஒரு கிடைக்கு மூணு காலம் இருக்கும்.
மூணு பெருங்காலை.
ம் எல்லாம் ஜல்லிக்கட்டு தான் ஓட்டி விட்ருவோம்.
ஓ சரி சரி. சரிங்கண்ணா. ஜல்லிக்கட்டுக்கு நல்லா ஆக்ரோஷமாக இருக்கும், விளையாடும்.
ஆ, இதெல்லாம் விளையாடிட்டு வரும்
ஓ சரிங்க. அப்படியே பார்ப்போங்கண்ணா தொடர்ந்து அப்படியே நீங்கள் பார்க்க.
பாருங்க.